மேஷம் ராசியில் செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் வானத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் கதிர்வீச்சுகளின் வீரியத்தின் காரணமாக ஏற்படக்கூடிய நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பண வரவுகளையும் நன்மைகளையும் சிறப்பான மாறுதல்களையும் இந்த பதிவில் பார்ப்போம். இந்த வாரத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு என பல்வேறு விதங்களான சலுகைகளை எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைய கிடைக்கிறது. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி மற்றும் ராகு கேதுக்களின் அமைப்பு மிக அற்புதமாக அருமையாக அமைந்துள்ளது. எனவே இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசி மேஷம் லக்னத்தில் பிறந்த எல்லோரும் நீங்கள் நினைத்த ஆசைப்பட்ட பணிகளை ஆசைப்பட்ட நினைத்த உடனே வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றில் பண வரவுகளையும் மன மகிழ்ச்சிகளையும் சந்தோஷங்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான உடல் நல ஆரோக்கிய தொந்தரவுகள் முழுவதுமாக விலகும். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமும் 11ஆம் இடமான லாபஸ்தானமும் நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பலமுள்ளதாக மாறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான எல்லா விதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்படும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றியான அச்சம், மனக்குழப்பங்கள், பதட்டம், படபடப்பு என எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக விலகும். உத்தியோகத்தில் நீங்கள் எந்த விதமான பணியை மேற்கொண்டாலும் அவற்றை விழிப்புணர்வுடன் கனகச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அற்புதமான அருமையான சக்திகளும் ஆற்றல்களும் நல்ல பல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நவக்கிரகங்களின் சஞ்சார இருப்பு காரணமாக உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமி ஸ்தானம், பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் 5 கிரகங்கள் சேர்க்கை பெற்று பலப்படுத்துவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். உங்களுடைய ராசிக்கு நாயகராக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு பலமாக பயணித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு செவ்வாயுடன் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் சேர்க்கை பெற்றிருப்பது மிகச் சிறப்பான நல்ல பல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அது மட்டுமில்லாமல் சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் என 5 கிரகங்கள் இந்த பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்திக் கொண்டிருப்பது நல்ல பல அற்புதமான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழ்கிறது. சூரியனும் சந்திரனும் சேர்க்கை பெறக்கூடிய அமாவாசை தினத்தன்று உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எதற்குதான் இவ்வளவு கஷ்டங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் ஏற்படுகின்றன என்று தெரியாத பல விதங்களான பித்ரு தோஷங்களின் காரணமாக நீங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் கஷ்ட நஷ்டங்களும் நீங்கும். நிச்சயமாகவே 5 கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்குள் சேர்ந்து பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பிரம்மாண்டமான அற்புதமான அருமையான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துவதற்கான வழிகளை வகுத்துக் கொடுக்கின்றன. இப்படிப்பட்ட 5 கிரகங்களும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகிவிட்டார்கள் என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான அவமானங்கள், அவப்பெயர்கள், வீண் பழிகள், சிரமங்கள், சிக்கல்கள், உடல் நலக்குறைவுகள் போன்ற பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் உங்களை விட்டு விலகி நல்ல பல முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை 5 கிரகங்கள் பலப்படுத்துவதால் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்பட போவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, வியாபாரம் மற்றும் தொழிலில் லாபத்தின் மூலமாக பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவு என பல விதங்களான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த வாரத்தில் உங்களை வீடு தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் நல சிரமங்கள், சிக்கல்கள் அடித்து நொறுக்கப்பட்டு உடல் நல அபிவிருத்தி காணக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. பொது வாழ்க்கையில், கலைத்துறையில், அரசியலில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். பெயர், புகழ், கௌரவம் உயரும். உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் அற்புதமான அருமையான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார்.
புதன் பகவானும் அஷ்டமத்தை விட்டு விலகி 9இல் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல பல அற்புதமான முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய முழு திறமைகளுக்கு அற்புதமான அருமையான அங்கீகாரம் கிடைக்கும். இந்த வாரத்தில் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுக்கு அற்புதமான அருமையான மிகப்பெரிய அளவிலான பண வரவுகளும் நன்மைகளும் மன மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த வாரத்தில் 5 கிரகங்கள் ஒரே இடத்தில் ஒரே ராசியில், அதுவும் குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு மிகச் சிறப்பான இடமான லட்சுமி ஸ்தானம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 9ஆம் இடத்தில் பலமாக பயணிக்கின்றன. எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் என்று கருதக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்ல பல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுவதற்கான நல்ல பல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. மேஷம் லக்னத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு அற்புதமான அருமையான இடமான பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டு பலப்படுத்துகின்றன. எனவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல மாறுதல்கள் கண்டிப்பாக நிகழும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. 9 கிரகங்களிலேயே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக கருதப்படுகின்ற தோஷமில்லாத கிரகமான முழுமையான சுபகிரகமான குரு இந்த காலகட்டத்தில் வக்கர நிலையில் பின்னோக்கி நகர்ந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் இந்த மாதிரியாக வக்கர நிலையை தவிர்த்து நேர்கதியில் உங்களுடைய ராசிக்கு வெற்றி ஸ்தானத்திற்குள் அமர்வது என்பது மிகப்பெரிய அளவிலான அருமையான அதிசயமான தருணமாக அமைந்துள்ளது. எனவே மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நல்ல பல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை உருவாக்கி கொடுக்கிறார் குரு. இன்னும் சொல்லப்போனால் குரு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தையும் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தையும் லாபஸ்தானம், அதாவது மிக முக்கியமான இடமான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்த்து பலப்படுத்துவது என்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. எனவே குரு உங்களுக்கு நல்ல பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல பல நிகழ்வுகள் மாறுதல்கள் இனிப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல விதங்களான புண்ணிய பணிகளை மிகச் சிறப்பாக மேற்கொள்வதற்கான அருமையான அற்புதமான வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. குரு பகவானின் பலம் இந்த நேரத்தில் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள், மனக்கவலைகள், வருத்தங்கள், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் என பல விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்ல பல நன்மைகளும் பண வரவுகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் அருமையான மாறுதல்களும் இந்த வாரத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. உங்களுக்கு கவலைகளை அள்ளி கொடுத்து கொண்டிருந்த பல விஷயங்களில் நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு அற்புதமான அருமையான முன்னேற்றங்கள் நிகழ்வதற்கான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இந்த வாரத்தில் குருவின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது.
புண்ணிய ஸ்தலங்களுக்கு, புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று தரிசனங்களை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைத்து உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்களும் லாபங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் கண்டிப்பாகவே அவற்றில் வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய வீடு தேடி பல விதங்களான நல்ல காரியங்கள் மிகச் சிறப்பாக கைகூடி வரும். குடும்பத்தில் உங்களுடைய உற்றார் உறவினர்கள், உடன் பிறந்தவர்கள் என அனைவருடைய சங்கடங்கள், மன கஷ்டங்கள் விலகி ஒற்றுமை பலப்பட்டு மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை அதிகரிக்கும். படிப்பு ரீதியாக, குடும்பம் ரீதியாக, கல்வி ரீதியாக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய எப்பேற்பட்ட காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணும். இந்த காலகட்டத்தில் குரு தன்னுடைய பார்வையால் 5 கிரகங்களை பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான தடைகள், தாமதங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி நல்ல பல முன்னேற்றங்களும் நல்ல பல மாறுதல்களும் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்கள் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அற்புதமான வாரமாக இந்த வாரம் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமைந்துள்ளது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்களுக்கு உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நல்ல பல அற்புதமான அருமையான வெற்றி மேல் வெற்றி யோகங்கள் இந்த வாரத்தில் உங்களை தேடி வருகிறது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான புகழ்பெற்ற நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பிற்கான அழைப்பு வருவதற்கான நல்ல பல அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரக்கூடிய அற்புதமான நிகழ்வாக அமைகிறது. இதுவரையில் நீங்கள் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான தடைகளும் விலகி உங்களுடைய முயற்சியில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுடைய உறவுகளுக்கு இடையே இருந்து கொண்டிருந்த விரிசல்கள், கசப்பான நிகழ்வுகள் இந்த வாரத்தில் விலகும். இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பான மாறுதல்களை நவக்கிரகங்கள் அள்ளிக் கொடுக்கின்றன. சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான மீனம் ராசியில் பலமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்தில் அவருடைய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய பிரம்மாண்ட கிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று பண தன வசிய யோகத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு பணவரவுகளை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நெருக்கடிகள், சிரமங்கள் தவிர்த்து நல்ல பல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் ஏற்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை சனி அள்ளி கொடுக்கிறார். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் லாபங்கள் அதிகரித்து பணவரவுகள் உயர்ந்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்திற்கு செல்லும். நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். சனியின் அமைப்பு காரணமாக நல்ல பல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் நிச்சயமாகவே நீங்கள் இந்த வாரத்தில் சந்திக்க முடியும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய வாரமாகவும் அதே நேரத்தில் எல்லா விதமான பிரச்சனைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் விவேகத்துடன் வேகத்தையும் சேர்த்து பல்வேறு விதங்களான பணிகளை செயலாற்றப் போவதால் பல்வேறு விதங்களான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக காண முடியும். இன்னும் சொல்ல போனால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் பணவரவுகளும் உயர்வுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சக்திகளையும் ஆற்றல்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சனி லாபத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். சனியின் அமைப்பு காரணமாக மேஷம் ராசியில் பிறந்த நீங்கள் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் தன்னம்பிக்கையுடனும் பல்வேறு விதங்களான வியாபாரம் ரீதியாக, தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக பல பணிகளை மேற்கொண்டு வெற்றி மேல் வெற்றி யோகங்களையும் பண வரவுகளையும் நன்மைகளையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களையும் சனி உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் சனி பகவானின் அமைப்பு என்பது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அருமையான நல்ல பல யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக தான் அமைந்துள்ளது. உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் முழுமையாக ராகு சஞ்சரித்துக் கொண்டு சனியோடு சேர்க்கை பெற்றிருப்பது சிறப்பு. ஞானக்காரகரான கேது உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். சாயா கிரகங்களாக சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுக்களின் சஞ்சார அமைப்பு என்பது இந்த வாரத்தில் நிச்சயமாகவே மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்களையும் நெருக்கடிகளையும் பிரச்சனைகளையும் உடைத்தெறிந்து வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பண வரவுகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது என்பதில் மாற்று கருத்து இல்லை.